அடுத்த நிகழ்வாக ஆண்டறிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். ஆண்டறிக்கை. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருங்காடு ஆண்டு விழா ஆண்டறிக்கை. நாள் 28-03-2025. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியம் பெருங்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 1/11/1958 நாள் தொடங்கப்பட்டது. 20/1/1995 முதல் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 23/7/2011 முதல் மீண்டும் தொடக்கப்பள்ளியாக நடப்பு ஆண்டு வரை செயல்பட்டு வருகிறது. நம் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அரசு உயர் பதவிகளிலும் வழக்கறிஞர்களாகவும் ஆசிரியர்களாகவும் தொழில் அதிபர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் விவசாயிகளாகவும் சமூக ஆர்வலர்களாகவும் நம் பள்ளிக்கு பெருமை சேர்க்கின்றனர். நம் பள்ளியில் கணினி வழி கல்வி, QR code scanner, projector, smart board மூலம் மாணவர்களுக்கு செவ்வனே கல்வி கற்று வருகின்றனர். 2018-19 கல்வியாண்டில் கல்வி சீர்விழா வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு அதில் பல நன்கொடையாளர்கள் மூலம் பொருட்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட பொருட்கள் பள்ளி இருப்பு பதிவேட்டில் நிரந்தரப்படுத்தப்பட்டு உள்ளது. மாணவர்களுக்கு RO water மூலம் சுத்தமான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு தனித்தனி கழிப்பறை வசதி செய்யப்பட்டுள்ளது. அரசு வழங்கும் பெண்களுக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட பெண்களுக்கான கல்வி ஊக்கத்தொகை வங்கி மூலம் பரிவர்த்தனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அரசு வழங்கும் விலையில்லா பாடப்புத்தகங்கள், குறிப்பேடுகள், புத்தகப்பை, காலணிகள், விலையில்லா சீருடை, வண்ண பென்சில்கள், கிரையான்ஸ் பெறப்பட்டு உடனுக்குடன் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கு வரும் நிதிகளை பள்ளி மேலாண்மை குழுவிடம் கலந்து ஆலோசித்து செலவு செய்யப்படுகிறது. மேலும் ஆண்டுதோறும் வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் மூலமாக ஆண்டாய்வு நடத்தப்பட்டு வருகிறது. 2023-24 கல்வியாண்டில் திருமதி பாக்கியலட்சுமி கார்த்திகேயன் அவர்கள் நிதியிலிருந்து 11 ஸ்டீல் இருக்கைகள் மாணவர்களுக்கு அமர்வதற்கு வழங்கியுள்ளார். மற்றும் மண்ணின் மைந்தர்கள் திருவாளர் தொழிலதிபர் எம் வெங்கட்ராமன் அவர்கள் 1,21,000 மதிப்பீட்டில் 2 வகுப்பறை கட்டடத்திற்கு டைல்ஸும் சிசிடிவி கேமராக்களும் ரூபாய் 40,000 மதிப்பீட்டில் வழங்கியுள்ளார். முதலமைச்சர் அவர்களின் காலை உணவு திட்டத்தின் கீழ் வகை வகையான சிற்றுண்டிகள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வழக்கம் போல் முட்டையுடன் கூடிய மதிய உணவு வழங்கப்படுகிறது. 3 மாதங்களுக்கு ஒரு முறை மருத்துவ முகாம் மூலம் மாணவர்களுக்கு உடல் பரிசோதனை செய்யப்பட்டு நோயின் அறிகுறிகள் குறித்து அவர்களை மேல் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. எம் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாள், சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, பொங்கல் விழா ஆகிய நாட்களில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி உற்சாகப்படுத்தி வருகிறோம். இன்று நடைபெற்ற விழாவில் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களும் கேடயங்களும் வழங்கப்படுவதோடு SMC தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள், நன்கொடையாளர்கள், முன்னாள் மாணவர்கள், PTA தலைவர், அரசு உயர்நிலைப் பள்ளி SMC தலைவர், SMDC தலைவர், PTA தலைவர் அனைவரையும் கௌரவிக்கப்பட உள்ளோம். ஆண்டு விழாவின் செலவினங்களை ஏற்றுக்கொண்ட திரு எம் விவேகானந்தன் தொழிலதிபர் அவர்களை இந்நேரத்தில் கௌரவிக்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற எம் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கவும், தொடர்ந்து எம் பள்ளிக்கு பெருங்காடு பஞ்சாயத்துக்குட்பட்ட அனைத்து கிராமங்களும் பேராதரவு வழங்கி ஆசிரியர்களாகிய நாங்கள் உற்சாகத்துடன் பணி செய்ய ஒத்துழைப்பு வழங்கியும் பள்ளி வயது பிள்ளைகளை நம் பள்ளியிலேயே சேர்த்து பள்ளியை மிகச் சிறப்பாக வழிநடத்த வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு ஆண்டறிக்கையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வு பொன்னாடை அணிவித்தல்.
விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தல். நீ வச்சுட்டு நீ தான் போடணும். எங்க சால்வை? டீச்சர் நீங்க கீழே வாங்க. நான் சொல்றேன். அறந்தாங்கி வட்டார கல்வி அலுவலர் திரு நடராஜன் சார் அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். அறந்தாங்கி வட்டார கல்வி அலுவலர் திருமதி கோவிந்தம்மாள் அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார்.
பெருங்காடு அரசு உயர்நிலைப் பள்ளியின் SMC தலைவரும் வழக்கறிஞருமான திரு சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார். பெருங்காடு அரசு உயர்நிலைப் பள்ளியுடைய SMC தலைவர் PTA தலைவர் அவர் திரு சுப்பையா அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார். SMC தலைவர் எங்கம்மா இருக்கீங்க? கொஞ்சம் பள்ளியினுடைய SMC தலைவர் பேர் திரு சத்யா அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கின்றார். மேல்மங்கலம் தலைமை ஆசிரியர் திரு இங்கர்சால் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார். இந்த சொல்றேன். SMC உறுப்பினர் முன்னாள் மாணவர் திரு சண்முகம் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார். முன்னாள் ஊராட்சி முன்னாள் SMC தலைவர் திருமதி பவளக்குடி அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார். எடுத்து கொடுங்க டீச்சர். அவ்வளோதானே? வேற யார் வந்திருக்கா அவங்களுக்கு? ஏம்மா அவங்களுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனி அடுத்த நிகழ்வு SMC உறுப்பினர் அவர்கள் அனைவரும் வரிசையாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேர் கொண்டாங்க. திருமதி சி சரஸ்வதி துணைத் தலைவர், கொஞ்சம் குயிக்கா வாங்க. துண்டு. திரு ஆவடேச்சி பெற்றோர் உறுப்பினர், திருமதி கார்த்திகா, திருமதி சத்யா, திருமதி வீரமணி, திருமதி பிரியதர்ஷினி, திரு தமிழினியன், திருமதி பிரியா, திருமதி பாண்டி மீனா அவர்கள், திருமதி கா சாந்தி, திருமதி மகாலட்சுமி, திருமதி ராதிகா, திரு மோகன்குமார், திருமதி சனியா சுய உதவிக்குழு, சீதாலட்சுமி கல்வியாளர், சித்திரை செல்வன் முன்னாள் மாணவர், சொர்ணம் முன்னாள் மாணவர், கீர்த்தனா முன்னாள் மாணவர். கொடுத்தாச்சு. சண்முகம் அம்மா அவரை ஏய்வோ சாரை போட சொல்லி கொடுத்து, ஏய்வோ சார் இல்லாட்டி மேடத்தை போட, பக்கத்தில் லேடிஸாக இருக்காங்க, மேடத்தை போட சொல்லு. சரி, ஜென்ஸ் வரும்போல சார் போடு, நீ இங்கிட்டு தள்ளி வந்துடு. கை தட்டுங்க. சேர்லாம் இப்படி போட்டு முன்னாடி வந்துருங்க, பின்னாடி நிற்கிறவங்களாம். பிரிச்சே கொடுங்க டீச்சர்.
குருசாமி சார், குருசாமி இருக்காரு. வீரர்
சொல்றேன்.
என்ன முடியலையாம்மா?
நான் சொல்ல
சரி,
அருகாமையில் உள்ள பள்ளியிலிருந்து வந்திருக்கும் ஆசிரியர் காளீஸ்வரன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நைட்டு வந்து பார்க்கலாம். நேற்று பெருங்காடு ஆண்டு விழா.
யாரு?
சரி.
திரு முத்துராஜா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அங்க போங்க. திரு குருசாமி ஆசிரியர் அவர்கள். இந்த ஊர் என்ன ஊர்?
யார் இவங்களா?
வீரராகவபுரம் தலைமை ஆசிரியர் அவர். அங்க போங்க, அங்க போங்க குருசாமி. நல்லா அங்க போங்க. ஏய்
அவர் பேர் என்ன? அதான் சொன்னேன். ஆசை தம்பி
என் உயிர் தோழி வீரராகவபுரம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம்.
அவர்கிட்ட கேளு, எங்க இருக்காங்க டீச்சர்? வாங்க. அவர் பேர் என்ன? அவரு?
வர முடியாத பையன் வந்திருக்காப்புல, வர சொல்லிடுறேன். ஆசை தம்பி சார் பார்த்தீங்கல்ல, அவர் பையன் வந்து அவர்
ஆமா, மதிப்புமிகு ஆசை தம்பி அவர்களுடைய புதல்வன் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அந்த பையன் தானே? வாங்க தம்பி வாங்க.
நமது எஸ்எம்சி பிடிஏ பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கு உடல்நிலை முடியாததுனால சரியில்லாததுனால அவங்களுடைய பையனை கௌரவிக்கிறோம் நாங்க.
இதை போட்டுருக்கோம் சால்வே. அந்த அவருக்கு அந்த பையனுக்கு போடும் பொழுது வேற யாராவது வந்திருக்காங்களா பார்த்துட்டீங்களா? டீச்சர்ஸ் யாராவது வந்திருக்காங்களா? டீச்சர் வேற அருகில் உள்ள பள்ளியிலிருந்து யாரும் வந்திருந்தால் தயவு செய்து மேடைக்கு வரவும். நன்றி. முன்னாள் சமையலர் ராணி அவர்கள் எங்க இருக்காங்க? வாங்கம்மா, கொஞ்சம் குயிக்கா வாங்க.
அவங்களும் சொல்லிருங்க.
துப்புரவு பணியாளர் திருமதி பிச்சாயி அவர்கள் எங்க அவங்க இருந்தாங்களே? பைய வச்சுட்டு போங்க, போங்க, போயிட்டோம். நீங்களே போத்திருங்க, போயிட்டோம். ஆ ஆ திரு ராஜ்குமார் பிரமன் அவர்கள், அவர் தான் பள்ளியினுடைய பொறுப்பே கையில் வச்சிருக்காரு. சாவியே அவர்கிட்ட தான் இருக்கும். அவங்க அப்பா
காவல்துறையில 2 பேர் வந்திருக்காங்கல்ல.
அந்த கூப்பிடு. காவல்துறை ஆவுடையார் கோயிலிருந்து வந்திருக்கும் காவல்துறை நண்பர்களை இருவரும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வந்திருக்க யூடியூப் லைவ் வந்து லைவா அப்படியே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மணமேல்குடியில இருந்து வெளிநாட்டுல அந்த பையன் இருக்காப்ல, இருந்தாலும் நம்ம ஸ்கூலுக்கு ஆண்டு விழா சிறப்பா நடத்தணும்னு சொல்லி அங்க இருந்தே பேசிட்டாங்க. அப்படியா சார்? மணமேல்குடின்னு சொன்னாங்க. ஓகே. கட்டுமாவடியில இருந்து வந்திருக்காங்க. இன்று நன்கொடையாக முன்னாள் மாணவர் ராஜ்குமார்.